Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆரில் உங்கள் நேம் இருக்கா என்னங்கிறத உங்கள் மொபைல் வழியாகவே ஈஸியாக செக் பண்ணலாம். அது எப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாரில் கிளிக் பண்ணி இ எபிக்ஸ் அப்படின்னு போடுங்க. இதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் தான். நான் டேரெக்ட் லிங்க் உங்கள்கிட்ட கீழே தரேன். கிளிக் பண்ணி ஓகே பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வெப்சைட் வரும். அதில் கீழே ஹோம் பேஜ்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணால் உங்களுக்கு அடுத்த பேஜுக்குள்ளே போவோம். அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா இப்படி பேஜ் வரும். அதில் சைன் அப்னு இருக்கும். அந்த சைன் அப்பை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பர் போட்டு கேப்சா கொடுத்து கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணால் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அது வழியாக நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன், அதனால் நான் டேரெக்டாக லாகின் பண்ணிக்கிறேன். இப்போ லாகின் பண்ணி மொபைல் நம்பர் கேப்சா கொடுத்து ரிக்வஸ்ட் ஓடிபி கொடுப்போம். ஓடிபி கொடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை லாகின் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜ் வந்துடும். இதான் ஹோம் பேஜ். இதில் ரைட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருக்குது பாருங்கள், S I R two thousand twenty six. இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து கீழே இருக்குது பார்த்தீங்களா, search your name in last எஸ்ஐஆர்னு, அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணால் இப்படி தான் வரும். இதில் வந்து உங்களோட ஸ்டேட்டு செலக்ட் பண்ண சொல்கிறோம். அது உங்களோட ஸ்டேட்டை தமிழ்நாடு கொடுத்துங்க. கொடுத்து செலக்ட் பண்ணிவிட்டு அதில் கீழே வியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணால் இப்படி தான் வரும். இதில் வந்து நிறையா ஆப்ஷன் இருக்கும். நம்மளுக்கு எபிக் நம்பர் வச்சு பார்த்தா தான் ஈஸி. நேம் வச்சுன்னா நிறையா நேம் இருக்கிறதுனால செக் பண்ண முடியாது. எபிக் நம்பர் கொடுத்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா எபிக் நம்பர் கேட்பாங்க. அப்புறம் வந்து வெரிஃபிகேஷன் கோடு கேட்பாங்க. உங்களோட வெரிஃபிகேஷன் கோடும் எபிக் நம்பரும் போட்டுங்க. நான் எபிக் நம்பர் போட்டு வெரிஃபிகேஷன் கோடு கொடுத்துக்கிறேன். கொடுத்து இந்த கீழே இருக்க பாருங்க, சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சப்மிட்டு ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா கீழே இருக்க பாருங்க, இது வந்து என்னோடய பேர் வந்து எஸ்ஐஆரில் இல்லை அப்படின்னு வருது. சப்போஸ் உங்கள் பேர் இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து ஷோ காட்டும் இருக்கா இல்லையான்னு. இதுபோல் தகவல்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.